இப்போ இந்த தெய்வானை திருக்கல்யாணத்தை பாக்குறதுக்காக சோழ நாட்டு மக்கள் எல்லாரும் கிளம்பி போறாங்க. அந்த கூட்டத்துல கூன், குருடு, செவிடு, உடம்பு சரியில்லாதவங்க இப்படி கொஞ்சம் பேர் அந்த கூட்டத்துல இருக்காங்க. இது ஈசனோட மகன் கல்யாணம் இல்லையா? அதனால அந்த கல்யாணத்தை பாக்குறவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈசனே நேர்ல காட்சி கொடுத்து எல்லாருக்கும் அருள் புரிஞ்சாராம். அதனால அந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தெய்வானை கல்யாணத்தை பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தாங்களாம். தெய்வானை கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கே இவ்வளவு நல்லது நடக்குதுன்னா, இந்த தெய்வானை திருக்கல்யாணத்தை முழுசா கேட்க போற நமக்கு எவ்வளவு நல்லது நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த தெய்வானை திருக்கல்யாணம் உங்களுக்காக. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதங்கள் மொத்தம் நான்கு. ரிக், யஜூர், சாமம், அதர்வன. இப்படிப்பட்ட இந்த நான்கு வேதங்களையும் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறதை காட்டிலும் எது சிறந்தது? கடவுளை நம்ம மனசுல ஒருமுகமா நினைச்சு உள்ள முருகி நமச்சிவாயவே அப்படின்னு சொல்றதுதான் சிறந்தது.